நம்ம வந்து இருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா நாகலாபுரம் வேதநாராயண சுவாமி. பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களில் முதல் அவதாரம் மச்ச அவதாரம், அதாவது மீன் அவதாரம் எடுத்த ஸ்தலம். அந்த ரூபத்தில் பெருமாள் இங்கே தரிசனம் கொடுக்குறாரு. ஒரு காலத்தில் சோமுக அசுரன் அப்படின்ற அசுரன் பிரம்மர்கிட்ட இருந்த நாலு வேதங்களையும் பறிச்சுக்கிட்டு கடலில் தனது காலுக்கடியில் போட்டு மறைச்சி வச்சுட்டான். அதனால் படைப்பு தொழிலை பிரம்மதேவரால் படைக்க முடியாததுனால பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாரு. பெருமாள் அந்த சோமுகாசுரன் கூட பல நாட்கள் யுத்தம் செஞ்சு நாலு வேதங்களையும் மீட்ட ஸ்தலம். அதன் நினைவாக கட்டின ஆலயம் தான் இது. பெருமாள் இங்கே அதே மீன் அவதாரத்தில் தரிசனம் கொடுக்குறாரு. இந்த மச்ச அவதாரத்தில் தரிசனம் கொடுக்கறது இது ரொம்ப அபூர்வம். பல ஸ்தலங்களில் வந்து வேறு வேறு ரூபத்தில் கொடுத்தாலும் இந்த மச்ச அவதாரன்றது வந்து அபூர்வமாக எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஸ்தலம் இது. இது திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்த கோவிலை நிர்வகிக்கிறாங்க. பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூமி பூதேவி கூட இங்கே அருளாட்சி பண்ணுறாரு. இது வந்து கிருஷ்ணதேவராயர் அவர் காலத்தில் கட்டின கோவில் இது. கிருஷ்ணதேவராயருடைய அம்மாவின் நினைவாக இந்த ஊருக்கு நாகம்மா அப்படின்றது அவங்களுடைய பேர். அவங்களுடைய நினைவாக இந்த ஊருக்கு நாகலாபுரம் அப்படின்னு பேர் வச்சு இந்த கோவிலை கட்டி நிர்வகிச்சதாக சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலம். திருப்பதி தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது இந்த நாராயணவனம், நாகலாபுரம் இந்த ரெண்டு பெருமாளையும் சேர்ந்தே தரிசனம் பண்ணலாம். கோவில் ஈவினிங் வந்து எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். மதியத்தில் பிரேக் கிடையாது. நல்ல ஒரு அற்புதமான ஸ்தலம். பெருமாள் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க.